அனைவருக்கும் வணக்கம். Again welcome to my channel. இந்த வீடியோவில் ஸ்டான்லே அப்படிங்கிற ஒரு லாங் டேர்ம் ஏர்னிங் வெப்சைட் பற்றின டீட்டெயில் தான் சொல்ல போகிறேன். ஸோ இந்த டைமில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற எல்லாருமே கண்டிப்பாக ப்ராஃபிட் அப்படிங்கிற எடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் என்னோட சைடில் எவ்வளோ போனஸ் அப்படிங்கிற நான் கொடுக்க போகிறேன், கம்பெனி சைடில் உங்களுக்கு எவ்வளோ போனஸ் அப்படிங்கிற கிடைக்க போகுது, அண்ட் இதில் நீங்கள் டெய்லி எவ்வளோ ஏர்னிங்ஸ் எடுக்க போகிறீங்க, மினிமம் வித்ரா எவ்வளவு அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கலாமா வேண்டாமாங்கிறது உங்களோட விருப்பம். ஸோ வாங்க வீடியோவில் போயிடலாம். டெலகிராம் சேனலில் நீங்கள் இன்னும் ஜாயின் பண்ணலன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம டெலகிராம் சேனலில் நான் பார்த்தீங்க அப்படின்னா எந்த அப்டேட்னாலும் ப்ரொவைட் பண்ணிடுவோம் உடனே. ஸோ விருப்பம் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. பிஃபோர் வீடியோ வந்து உங்களுக்கு டெலகிராம் சேனலில் தான் நான் அப்டேட் அப்படிங்கிற கொடுப்பேன். அண்ட் ஆல்சோ ஆஃபர்ஸ் எல்லாமே வந்து டெலகிராம் சேனலில் தான் நான் வந்து சொல்லிகிட்டு இருப்பேன். ஸோ அதனால் உங்களுக்கு இந்த மாதிரி ஆஃபர்லாம் வேணும், லாங் டேர்ம் ஏர்னிங் வெப்சைட்டில் நீங்கள் ஏர்ன் பண்ணோம் அப்படின்னா என்னோடய சேனலில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸ்டான்லே வெப்சைட் பார்த்தீங்க அப்படின்னா 20 டேஸ் பிஃபோர் வந்து லான்ச் ஆன வெப்சைட். இந்த வெப்சைட்டில் 580 ரூபாய் அப்படிங்கிற இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் பண்ணினால் போதும், டெய்லி 24 ரூபாய் அப்படிங்கிற ஏர்னிங்ஸ் எடுக்க முடியும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா மினிமம் வித்ரா 110 ரூபா இருந்தாலே வித்ரா பண்ணி எடுத்துக்கலாம். கம்பெனி சைடு போனஸாக 140 ரூபாய் அப்படிங்கிற இன்கம் உங்களுக்கு கிடைக்குது. அதே போல் என்னோட சைட்லேருந்து 80 ரூபாய் அப்படிங்கிற போனஸ் கிடைக்குது. இன்றைக்கி விருப்பம் இருக்கவங்க ஜாயின் பண்ணுங்கள். 5 நபர்களுக்கு மட்டுமே ஆஃபர் அப்படிங்கிறது ப்ரொவைட் பண்ண போகிறேன் இன்றைக்கி. ஸோ விருப்பம் இருக்கிறவங்க உடனே நீங்கள் ஜாயின் பண்ணி ஏர்ன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாங் டேர்ம் ரன் ஆகக்கூடிய வெப்சைட். ஸோ இன்றைக்கி நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் 2 நாட்கள் மட்டுமே ஆஃபர் அப்படிங்கிறது ப்ரொவைட் பண்ணுவேன். ஸோ விருப்பம் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்ஜியில் நிறைய பேர் ஜாயின் பண்ணாங்க. அத்தனை நபர்களுக்கும் நான் வந்து அமௌண்ட் வந்து ஷேர் பண்ணி கம்ப்ளீட் பண்ணிட்டேன். எனக்கு கீழே 10 பேர் ஜாயின் பண்ணாங்க. ஸோ 10 பேத்துக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அமௌண்ட் அப்படிங்கிறது என்னோட சைடில் போனஸாக நான் வந்து எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிட்டேன். ஸோ இது மாதிரி நிறைய பேர் வந்து நிறைய வெப்சைட்டில் ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களாம் பார்த்தீங்கன்னா என்னோட கண்டினியூர் சப்ஸ்கிரைபராக இருந்து என்கிட்டேருந்து மட்டுமே ஒரு 1000 ரூபா கிட்ட ஏர்ன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஆஃபர்ஸ் எல்லாத்துக்குமே நான் வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ உங்களுக்கும் வேணும் அப்படின்னா டெலகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. PDF நான் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. வீக்லி சேலரி அவைலபிளாக இருக்குது. நீங்கள் இந்த வாரத்தில் 5 நபர்களை சேர்த்துருந்தீங்க அப்படின்னா வீக்லி சேலரி 400 ரூபாய் அப்படிங்கிறது கிடைக்கும். அதே 10 நபர்களை சேர்த்துருந்தீங்கன்னா 800 ரூபாய் அப்படிங்கிற ஏர்னிங்ஸ் கிடைக்கும். அதே 20 நபர்களை சேர்த்துருந்தீங்கன்னா 1800 ரூபாயும், அதே 40 நபர்களை சேர்த்துருந்தீங்கன்னா 4000 ரூபாயும் உங்களால் வீக்லி சேலரி அப்படிங்கிற எடுக்க முடியும். அதுவும் இல்லாமல் மண்டே மண்டே உங்களுக்கு இந்த வீக்லி சேலரி அப்படிங்கிறது கிரெடிட் பண்ணி விட்ருவாங்க. உங்களோட வேலெட்டுக்கு அமௌண்ட் அப்படிங்கிறது உடனே கிடச்சிரும். உடனே நீங்கள் வித்ரா பண்ணி எடுத்துக்கலாம். இது ஒரு சூப்பரான வெப்சைட், மிஸ் பண்ணிடாதீங்க. 6% டேக்ஸ் தான் உங்களுக்கு பிடிப்பாங்க. டெய்லி நீங்கள் வித்ரா பண்ணி உங்களோட அமௌண்ட்டை எடுத்துக்கலாம். ஸோ இந்த வெப்சைட்டை எக்காரணத்தை கூட மிஸ் பண்ணுறாதீங்க. இது மட்டும் இல்லை, இன்விடேஷன் போனஸ் பற்றின டீட்டெயிலாக நம்ம பார்த்துடலாம். ஸோ இந்த பிடிஎஃப்ல பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட லீகல் ஸ்டேட்மெண்ட்லேருந்து ஆரம்பித்து எவ்வளோ பேர் ஸ்டான்லேயில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸ்டான்லேவோட ப்ராடக்ட் ரெவன்யூ டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டான்லேவோட ரெஃபரல் போனஸ் அப்படிங்கிற கொடுத்துருக்காங்க. ஒரு நாளைக்கு 5 நபர்கள் வரைக்கும் அதிகமாக நீங்கள் வந்து ரெஃபரல் அப்படிங்கிற பண்ணலாம். ஃபஸ்ட்டு நபரை ரெஃபர் பண்ணும்போது 100 ரூபாயும், இரண்டாவது நபர் ஜாயின் பண்ணும்போது 150 ரூபாயும், மூணாவது நபர் ஜாயின் பண்ணும்போது 200 ரூபாயும், நாலாவது நபர் ஜாயின் பண்ணும்போது 250 ரூபாயும், ஐந்தாவது நபர் ஜாயின் பண்ணும்போது 300 ரூபாயும் அப்படிங்கிறதே கிடைக்கும். அதே 3500 ரூபா பிளானில் ஜாயின் பண்ணுறாங்கன்னா வேறு மாதிரி ரெஃபரல் போனஸ் அப்படிங்கிறதே கிடைக்கும். ஸோ நான் வந்து சஜஸ்ட் பண்ணுறது 580 ரூபாக்குள்ள பேக் மட்டும் தான் சஜஸ்ட் பண்ணுறேன். அதுக்கு மேலே யாருக்குமே எந்த ஒரு பேக்குமே நான் சஜஸ்ட் பண்ணுறது கிடையாது. எனக்கு கீழே ஜாயின் பண்ணுறவங்க எந்த ஒரு லாஸும் பண்ண வேண்டாம். இதே போல் நிறைய வெப்சைட் நான் தரேன். ஸோ அந்த மாதிரி வெப்சைட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஏர்ன் பண்ணிக்கோங்க. பட் சின்ன இன்வெஸ்ட்மெண்ட் மட்டுமே பண்ணுங்கள். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து மந்த்லி சேலரி அப்படிங்கிறதும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. அதை பற்றின டீட்டெயிலும் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது பி மெம்பர் வந்து 7 நபர்கள் இருக்கணும், C plus D சேர்ந்து 50 நபர்கள் இருந்தால் 1000 ரூபாய் அப்படிங்கிற சேலரி கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. பட் இந்த வெப்சைட்டை பொறுத்த வரைக்கும் மந்த்லி சேலரிக்கு வந்து பீப்புள்ஸ் அதிகமாக சொல்கிறாங்க. ஸோ அதனால் மந்த்லி சேலரி ஃபோக்கஸ் பண்ணாமல் நான் சொன்ன அந்த வீக்லி சேலரி மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீக்லி சேலரியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து உடனே வித்ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். மண்டே ஆனால் மார்னிங் வந்து நீங்கள் மேனேஜருக்கு மெசேஜ் பண்ணி இதை நீங்கள் வாங்கிக்கலாம். மேனேஜர் நம்பர் எல்லாமே நான் ஷேர் பண்ணிடுவேன். உங்களுக்கு லிங்க் வேணும் அப்படின்னா எனக்கு நீங்கள் டெலகிராம்லேயோ இல்லை வாட்ஸ்அப்லேயோ மெசேஜ் பண்ணுங்கள், நான் லிங்க் அப்படிங்கிற ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வெப்சைட்டில் ஓப்பன் லிங்க் அப்படிங்கிறது யாருக்கும் ப்ரொவைட் பண்ணாதீங்க. இந்த வெப்சைட்டில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ப்ராஃபிட் அப்படிங்கிற எடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் என்னோட சைட்லேருந்து போனஸ் கிடைக்குது. ஸோ சேம் டே பார்த்தீங்கன்னா உங்களால் எவ்வளோ ரெக்கவர் பண்ண முடியும்னு சொல்கிறேன். ஜஸ்ட் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் 360 ரூபா மட்டும்தான். ஓகேங்களா? ஸோ 360 ருபீஸ் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி டெய்லி உங்களால் 24 ருபீஸ் ஏர்னிங்ஸ் அப்படிங்கிற எடுக்க முடியும். கிட்டத்தட்ட 1100 ரூபா அப்படிங்கிற ப்ராஃபிட் உங்களால் பார்க்க முடியும். அப்படி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இந்த ஒரு வெப்சைட்லேருந்து 740 ரூபா ப்ராஃபிட் எடுக்க முடியும். எந்த ஒரு லாஸும் இல்லாமல் ப்ராஃபிட் எடுக்க முடியும். ஸோ விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு லிங்க் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட மொபைல் நம்பரும் கொடுத்துருக்கேன். அண்ட் ஆல்சோ பார்த்தீங்க அப்படின்னா என்னோட டெலகிராம் ஐடியும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். எனக்கு டேரெக்டாக மெசேஜ் பண்ணுங்கள். சப்போஸ் இன்றைக்கி ஆஃபர் எண்ட் ஆகிட்டாலும் நாளைக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you guys.